ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்காக வந்து நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன், 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 4-5 பல்லு பூண்டும் கொஞ்சம் இஞ்சியும் வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக சிக்கன் மசாலா, இது வந்து நம்ம வீட்டில் உள்ள சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து சிக்கன் தம் பிரியாணிக்காக, இல்லைன்னா இந்த மாதிரி லேயர் பிரியாணி எப்படி வேணால் சொல்லிக்கலாம், அதுக்காக நான் செஞ்சது தான். இதை வந்து சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கிரேவி, செம்ம கிரேவியாக இருக்கும். இது ஒன் பாட் கிரேவி மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 3/4 கிலோ சிக்கனையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து 2 டம்ளர் அளவுக்கு, 2 பெரிய டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்குது. இனி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு, ஆயில், பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே நம்ம அரை மணி நேரம் ஊறிட்டுருக்க அரிசியை தூக்கி நம்ம இதில் போட்டுடலாம். அந்த உலையில் கொதித்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நமக்கு முக்கால் பதம் அளவுக்கு இந்த சாப்பாடு நல்லா வேகட்டும். நல்லா ஒத்த ஒத்தியாக உதிரிய குழஞ்சி போகாமல் நல்லா நீள நீளமாக வரும் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னி கொஞ்சம் கூட நமக்கு வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு இந்த சாப்பாடை வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அது ஆறிட்டுருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பெரட்டி வச்சுருக்க சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம இதில் எல்லா மசாலாவுமே நம்ம போட்டாச்சு. அதனால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா போட வேண்டியது ஒன்றும் இருக்காது. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பக்கம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் எண்ணெயே சேர்க்கலை, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இடைக்கு இடைக்கு திறந்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். நமக்கு ஒரு 20 நிமிஷம் ஆயிரும். நமக்கு இது சிக்கன் வேகிறதுக்கு கண்டிப்பாக 20 நிமிஷம் ஆயிரும். பாருங்கள், தண்ணி விட்டுருக்குது. இன்னி கூட கொஞ்சம் வேக வைக்கலாம். ஓரளவுக்கு வந்து சிக்கன் வெந்ததுக்கப்புறம், ஓரளவுக்கு இல்லை முழுசாகவே சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை லேயர் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு லேயராக செட் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட சாப்பாடும் சிக்கன் கிரேவியும் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து லேயர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மகிட்ட 2 லேயருக்கு அளவாக தான் நம்ம வந்து அரிசி வச்சுருக்குறோம், சாப்பாடு வச்சுருக்குறோம்.
இப்போ வேறு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம வச்சுருக்கிற கிரேவியை வந்து பாதி கிரேவியை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாதி போட்டாச்சு. அடுத்தது ஒரு லேயர், நமக்கு எத்தனை லேயர் நம்மகிட்ட அரிசியும் சிக்கன் கிரேவி இருக்கோ மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இன்றைக்கி நமக்கு வந்து 2 லேயர் சிக்கன் கிரேவியும் 2 லேயர் சாப்பாடு இருக்குது. அதனால் வந்து அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டேன். அடுத்தது நம்ம சாப்பாடு சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே வந்து இன்னொரு லேயர் வந்து சிக்கன் கிரேவி போடலாம். எப்போதும் ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் ஒரு வித்தியாசமாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறக்க வேறு எதுவும் வேணும்ன்ட்டு இல்லை, இந்த கிரேவியே நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு வந்து நான் சைடிஷ் எதுவும் செய்யலை. நமக்கு தயிர் சட்னி கூட தேவைப்படாது, நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீதம் இருக்கிற சாப்பாடையும் இது மேலே போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, அப்புறம் வந்து நான் கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்க்குறேன். அதே மாதிரி வறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்ததையும் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து லிட்டை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல சாப்பாடும் சிக்கன் கிரேவியும் நல்லா வெந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பரிமாறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.